குழந்தை திருமணம் தொடர்பான விவாத மேடை நிகழ்வு. நாகப்பட்டினம், மார்ச் 9. கீழையூர் அருகே உள்ள காமேஸ்வரத்தில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு உதவும் நண்பர்கள் தொண்டு நிறுவனம் சார்பாக குழந்தை திருமணம் தொடர்பான விவாத மேடை நிகழ்வு நடைபெற்றது. கீழையூர் அருகே உள்ள காமேஸ்வரம் வேட்டர்காடு பகுதியில் நடைபெற்ற நிகழ்விற்கு வேளாங்கண்ணி பேரூராட்சி துணைத் தலைவர் டயானா சர்மிளா தலைமை வகித்தார். காமேஸ்வரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சியாமளா முன்னிலை வகித்தார். உதவும் நண்பர்கள் தொண்டு நிறுவனத்தின் இயக்குநருமான ஷியாமா வி ரமணி காணொலி காட்சி வாயிலாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்வில் கள மேலாளர் பரஞ்சோதி, குழந்தை கல்வி பொறுப்பாளர்கள் நாகலட்சுமி, ரஞ்சிதா, சுற்றுச்சூழல் தீர்வுகள் பொறுப்பாளர் மீனா ஆகியோர் நடுவர்களாக பங்கேற்றனர். இதில் குழந்தை திருமணம் சரியா தவறா என்ற விவாதம், பின்னர் குழந்தை திருமணத்திற்கான காரணங்கள் குறித்தும் இதனால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. இந்நிகழ்வினை உதவும் நண்பர்கள் தொண்டு நிறுவனத்தின் வயது வந்தோர் கல்வி பொறுப்பாளர் அமுதா, பயிற்சியாளர் ரவீனா ஆகியோர் ஒருங்கிணைத்தனர்.
கொன்னு போட்டுறணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா நம்மளால முடியாது. காவல்துறை அந்த அளவுக்கு விட மாட்டாங்க. அதாவது நம்ம நினைக்கிறோம், நினைச்சு பாருங்க, ஒரு 9 வயசு அந்த பிள்ளைகிட்ட என்ன இருக்கும், அதை போட்டு என்ன பாடுபடுத்தி சித்திரவதை பண்ணி அதை.
நாலாவது வந்து தேவகி, அதுக்கப்புறம் கலை செல்வி, அதுக்கப்புறம்
கலைச்செல்வி, கலைச்செல்வி.
ஸோ இப்ப வந்து பரிசு வந்து யாரு? ஆமா, of course, of course.
டிவில இருந்து வந்திருக்காங்க.
எல்லாருக்கும் கொஞ்சமா.
நியூஸ்
வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி நம்ம ஆசையா இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. எனக்கு நான் உங்களோட இல்லையேன்னு ரொம்ப வருத்தப்படுறேன். அடுத்த தடவை நான் இருக்க பார்க்கறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் மிக மிக நன்றி.
சிறப்பா நம்ம நடத்திட்டாங்க. சூப்பர்.